கடற்பயணத்தை முன்னீர் வழக்கம் என குறிப்பிடும் நூல் எது? தொல்காப்பியம். தொல்காப்பிய நூலின் எந்த அதிகாரத்தில் முன்னீர் வழக்கம் இடம்பெற்றுள்ளது? பொருளதிகாரம். பொருள் அதிகாரத்தில் எந்த பிரிவில் முன்னீர் வழக்கம் இடம்பெற்றுள்ளது? பொருள் வயிர் பிரிவு. பொருள் வயிர் பிரிவு எத்தனை வகைப்படும்? இரண்டு வகை. ஒன்று காலில் தரை வழி பிரிதல், இரண்டாவது களத்தில் நீர்வழி பிரிதல் பிரிவு. பொருள் வை பொருள் வயிர் பிரிவு இரண்டு வகைப்படும். அவை முதலாவதாக காலில் பிரிவு, அதாவது தரைவழி பிரிதல், இரண்டாவது களத்தில் நீர்வழி பிரிதல் பிரிவு. தமிழர் தமிழர்கள் யாரை யவனர் என்று அழைத்தனர்? கிரேக்கரையும் ரோமானியரையும் அழைத்தனர். கடலை குறிக்கும் சொற்கள் சிலவற்றை கூறுக. ஆழி, ஆர்கலி, முன்னீர், வாரணம், பௌவம், பறவை, வினரி. தமிழகத்தில் பெரும் கப்பல்கள் கட்டுபவரை எவ்வாறு அழைத்தனர்? களம் செய் கம்பியர். மரக்கலத்தை குறிக்கும் சொற்கள் சிலவற்றை கூறுக. கப்பல், களம், கட்டுமரம், நாவாய், படகு, பரிசில், புனை, தோணி, தெப்பம், திமில், அம்பி, வங்கம், மிதவை, பற்றி, ஓடம் ஆகியவை. கடலில் செல்லும் பெரிய கப்பல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நாவாய். சேரர் நாட்டின் துறைமுகம் எங்கு காணப்பட்டது? முசிறி, உறையூர். பாண்டியன் நாட்டின் துறைமுகம் காணப்பட்ட இடம் எது? கொற்கை. சோழர் நாட்டின் துறைமுகம் காணப்படும் இடம் எது? இடம் எது? காவேரி பூம்பட்டினம். கொற்கை துறைமுகத்தில் நடந்த முத்து குளித்தலை பற்றி கூறியவர் யார்? மார்க்கோபோலோ. மார்க்கோபோலோ அவர்கள் எந்த நாட்டைச் சேர்ந்த வெளிநாட்டு பயணி ஆவார்? வெனிஸ் நகர பயணி. கடற்கரையை அடுத்து இருக்கும் ஊர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? பட்டினம், பாக்கம். புகார் நகரத்தின் நிறுத்தப்பட்ட நாவாய்கள் அலைகளால் அலைபுண்டு தறியில் கட்டக கட்டப்பட்ட யானை அசைவது போல் அசைந்தன. அவற்றின் உச்சியில் கொடிகள் அசைந்து ஆடின என்று கூறும் நூல் எது? பட்டின பாலை. கரும்பு அதியமானின் முன்னோர் காலத்தில் எந்த நாட்டில் இருந்து கொண்டு வரப்பட்டது? சீன நாடு. பட்டினப்பாலையிலும் மதுரை காஞ்சியிலும் ஏற்றுமதியான பொருள்கள் சிலவற்றை கூறுக. இரத்தினம், முத்து, வைரம், மிளகு, கருங்காலி, கருமருது, தேக்கு, சந்தனம், வெண்துகில், அரிசி, ஏலக்காய், லவங்கப்பட்டை, இஞ்சி. இவை அனைத்தும் பட்டினப்பாலையிலும் மதுரை காஞ்சியிலும் ஏற்றுமதியாயுள்ள பொருட்கள். அதாவது ரத்தினம், முத்து, வைரம், மிளகு, கருங்காலி, கருமருது, தேக்கு, சந்தனம், வெண்துகில், அரிசி, ஏலக்காய், லவங்கப்பட்டை, இஞ்சி முதலியன. கெலன் கெல்லர் பிறந்த நாடு எது? அமெரிக்கா.